திருச்சிற்றம்பலம். எனது பெயர் ஜே பிரியதர்ஷினி. எனது வகுப்பு எட்டாம் வகுப்பு. அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, காட்டுமன்னார்கோவில். திருச்சிற்றம்பலம். குருமரபு வாழ்த்து. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் பெண்ணை பயில்வாய்மை மெய்கண்டான் சந்ததி கோர் மெய்ஞான பானுவாக்கி குயிலாறு பொருள் திருவாடுதுறைவாழ் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி தழைக மாதோ. நால்வர் துதி. ஊழியர்கோன் வெப்பொழித்த புகழியர்கோன் கழல் போற்றி ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி ஊழிமழி திருவாதவூர திருத்தாள் போற்றி. கணபதி வாழ்த்து. விழியதன் உருவுமை கோலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவர் இடர் கடி கணபதி வர அருளினும் மிகு கொடை வடிவினர் பயில்வழி வலம் நுரை இறையே. முருகன் வாழ்த்து. நங்கடம்பனை பெற்றவள் பங்கினான் தென்கடம்பனை திருக்கர கோயிலான் தன்கடன்னடி நேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சமரசுரபன் மாவை தடிந்தவேல் குமரன் தாதைன கோழம்பமேவிய அமரர் கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களே. தலம் திருப்பிரம்மபுரம். பண் நட்டப்பாடை. ராகம் கம்பீர நாட்டை. தாளம் ரூபகம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியின் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனைநாள் பணிந்து ஏத்தருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே. அருள் நெறிய மறைவல்ல முனி அகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரமேவிய வெம்மான் இவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்து உணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே, தீர்த்தல் எளிதாமே. திருச்சிற்றம்பலம்.